chinnamarumagal Tamilselvi Sethu ரெண்டு பேரும் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. கரெக்டாக கிளம்புற நேரத்தில் தான் நம்ம தமிழ்ச்செல்வியை கூப்பிட்டுட்டு ஒருத்தவங்க வராங்க. யாருன்னு பார்த்தா நம்ம மலர். தமிழ் கொஞ்சம் வெளில வாயேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சுக்கா காலையிலே பதட்டமாக கூப்பிட்றீங்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்க, ஐயோ தமிழ் அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, நீ உடனே கிளம்பிங்க வாயேன் அப்படின்னு கூப்பிட்றாங்க. இந்த வரக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வெளியே போகிறாங்க. போய் பார்த்தா வெளியில் ஒரே பத்திரிக்கையாளர்கள்லாம் நிற்கிறாங்க. என்னக்கா இது, எதுக்கா வந்திருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்ல, தமிழ் நீ அந்த டாக்டர் எக்ஸாமுக்காக எழுதியிருந்தல, அதில் திரும்பவும் முதல் மார்க் எடுத்திருக்கியாம், அதுக்காக உன்னை பேட்டி எடுக்கலாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, இங்கே தமிழுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம் தாங்கலை, இன்னொரு பக்கம் மாமாவுக்கு தெரிஞ்சால் இது பெரிய பிரச்சனையாகுமே, என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பயந்து போய் நிற்கிறாங்க. கரெக்டாக சேது வெளியே வராரு. வெளியே வந்து தமிழ் என்ன தமிழ், என்ன பத்திரிக்கையாளர்லாம் வந்திருக்காங்க, என்னாச்சுண்ணே, என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல, சார் என்ன சார் ஒன்றும் தெரியாமல் பேசுகிறீங்க, உங்கள் மனைவி அதான் தமிழ்ச்செல்வி டாக்டர் எக்ஸாமுக்கு எழுதியிருந்தாங்கல்ல, அந்த பரீட்சையிலையும் அவங்க தான் முதல் மார்க் எடுத்திருக்காங்க, அதுதான் அவங்கள பேட்டி எடுக்க வந்திருக்கோம், அமைச்சர் சார் இருக்காங்களா அப்படின்னு கேட்க, தான் சேது உடனே தமிழ் பாத்தியா நீ பரீட்சையில் முதல் மார்க் எடுத்திருக்க தமிழ் அப்படின்னு தமிழை போய் தூக்குறாரு. தூக்கி சுத்த போறாரு. தமிழ் உடனே ஐயோ மாமா கீழே விடுங்க, பிரச்சனை தெரியாமல் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, என்ன தமிழ் நான் எம்பிட்டு சந்தோஷமா இருக்கேன், நீ எக்ஸாமில் முதல் மார்க் வாங்கிட்டானே, நீ என்னன்னா இப்படி பேசுற அப்படின்னு சொல்ல, ஐயோ மாமா நாம் பரீட்சை எழுத போகும்போது என்ன சொல்லிட்டு போனோம் ஞாபகம் இருக்கா, சாவித்திரி அம்மா கையில் என்கிட்ட வந்து சத்தியம் வாங்கினாங்களே, இந்த பரீட்சை இல்லைன்னா ஃபெயில் ஆயிடணும் அப்படின்னு. ஆனால் நான் அப்படியே சத்தியம் பண்ணேன், யோசிச்சு பாருங்க, சத்தியம் பண்ணிட்டு போயிட்டு பரீட்சை எழுதி இப்போ முதல் மார்க் எடுத்திருக்கேன். இந்த விஷயம் மட்டும் மாமாவுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன பண்ணுவார்? ஏன் மாமா நீங்கள் வேற, நானே பயந்து போயிருக்கேன், இப்போது மாமாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்னு தெரியலையே மாமா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு மாமா அப்படின்னு சொல்ல, தமிழே அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, பார்த்துக்கலாம் வா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அதுக்குள்ளே ஈஸ்வரி போயிட்டு மாமா மாமா அப்படின்னு கூப்பிட்றாங்க. என்ன ஈஸ்வரி, வெளியில் பத்திரிக்கையாளர்லாம் உங்களை பேட்டி எடுக்க வந்திருக்காங்க. பத்திரிக்கையாளர்லாம் பேட்டி எடுக்க வந்திருக்காங்களா, என்னத்துக்கு? ஓ ஒருவேளை இப்போ அமைச்சர் கொஞ்சம் நான் இது சொன்னாங்களே பதவிக்காக, அதுக்காக இருக்குமோ அப்படின்னு ராஜாங்கம் இங்கே வராங்க. வந்துட்டு எல்லாருக்கும் வணக்கம், எல்லாரும் என்ன எதுக்கு பார்க்க வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்ல, என்ன சார் இப்படி பேசுகிறீங்க, பெண் கல்வி அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியத்துவம் நாட்டுக்கு அப்படிங்கிறத நீங்கள் சார் ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. இப்போது உலகம் முழுவதுமே தமிழ்நாட்டில் அதுவும் அமைச்சர் ராஜாங்கம் அப்படின்னா தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பெண் கல்வியில் நீங்கள் பண்ணுற புரட்சியை பார்த்து எல்லாருமே அசந்து போகிறாங்க, வியந்து போகிறாங்க அப்படின்னு பத்திரிகை சொல்ல, இங்கே ராஜாங்கத்துக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு பார்த்து கேட்டால் ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா சிஎம் கால் பண்ணுறாங்க. எல்லாம் ஒரு நிமிஷம் இருங்க, சிஎம் கால் பண்ணுறாரு அப்படின்னு சொல்ல, சிஎம் ஃபோன் எடுத்து ராஜாங்கம் தலைவரே சொல்லுங்க தலைவரே அப்படின்னு சொல்ல, ஐயோ ராஜாங்கம் என்னையா என்ன நடக்குதுங்க, எல்லாரும் எனக்கு காலையிலே ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்கிறாங்க ஐயா, உன்னால் நம்ம கட்சிக்கு பெரிய பெருமையா அப்படின்னு சொல்ல, தலைவரே என்ன தலைவர் சொல்கிறீங்க, உண்மையாலுமே நீங்கள் எதை பற்றி பேசுறீங்கன்னு புரியல தலைவர் எனக்கு அப்படின்னு சொல்ல, ஐயோ ராஜாங்கம் என்னய்யா இந்த அடக்கு ஒடுக்கம் தான் உன்கிட்ட பிடிச்சது, எது பண்ணாலும் காசு வாங்காமல் நியாயம் நேர்மையாக பண்ணுற, அதோட புகழ்ச்சி கூட பிடிக்கலன்னு சொல்கிற உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கே ராஜாங்கம். ஐயோ தலைவரே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தலைவரே, எல்லாம் உங்கள்கிட்ட கற்றுட்டது தான், சொல்லுங்க தலைவரே அப்படின்னு சொல்ல, ஐயோ உன் மருமக தமிழ்ச்செல்வி, ஆமாங்க தலைவரே, அவங்க இந்த டாக்டர் ரிட்டர்ன் எக்ஸாம் எழுதிருந்தாங்கல்ல, ஆமாம் தலைவரே, அதில் கூட அவங்க இப்போ முதல் மார்க் எடுத்திருக்காங்கய்யா, ஸ்டேட்லேயே முதல் மார்க்கு. அதை பார்த்து இப்போது பெரிய பெரிய காலேஜ் இருக்கவங்களாம் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணால் அவரை மருமகளை எங்கள் காலேஜில் நாங்கள் சேர்த்துப்போம் அப்படின்னு எல்லாம் எனக்கு கால் பண்ணி வாழ்த்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் அட்மிஷன் போட சொல்கிறாங்கய்யா. சொல்லப்போனால் உன் மருமக பெரிய டாக்டர் ஆகி நினச்ச மாதிரியே நீனு ஊரில் பெரிய ஹாஸ்பிட்டல் கட்ட போகிற, அந்த ஹாஸ்பிட்டல் மூலிமா நீ பண்ண பல தொண்டு கண்டிப்பாக உன்னுடைய பல குடும்பத்தை வாழ வைக்கியா, உன்னோட பரம்பரையே பெரிய புண்ணியம் பண்ணிருக்கியா அப்படின்னு தலைவர் சொல்ல, இங்கே ராஜாங்கத்துக்கு ஒன்றுமே புரியல. தலைவர் என்ன சொல்கிறீங்க நீங்கள்? ஆமாய்யா, உன் மருமக திரும்பவும் முதல் மார்க் எடுத்திருக்கா, என் வீட்டில் இருக்க எல்லாரும் உன்னை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க, நீ பார்த்துட்டு இரு, நான் என் குடும்பத்தோடு அங்கே வரேன் அப்படின்னு சிஎம் ஃபோன் வச்சிடறாரு. ராஜாங்கத்துக்கு இங்கே ஒன்றுமே புரியல. பத்திரிக்கையாளர்லாம், ஐயா உங்கள் மருமகளை நீங்களே அழைச்சிட்டு போய் டாக்டர் பரீட்சைக்கு எழுத வச்சிங்க, கடைசியில் எதுவுமே வீண் போகல ஐயா, உங்கள் மருமவை திரும்பவும் ஸ்டேட்லேயே முதல் மார்க் எடுத்து பெரிய அதிசயமே பண்ணியிருக்காங்க. இந்த ரெக்கார்டை நிகழ்த்த இனிமே யாராலையும் முடியாது. பெண் கல்விக்கு நீங்கள் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முதலமைச்சர் ஆனீங்க அப்படின்னா நாட்டில் கூடிய எல்லா பெண்களுடைய கல்வி வளமும் கண்டிப்பாக பெருகும்னு மற்ற கட்சிகள்லாம் உங்களை பார்த்து பொறாமப்பட்டுட்டு இருக்காங்கய்யா. உங்களை எப்படியாவது இந்த கட்சியிலேருந்து வேற கட்சிக்கு கொண்டு வரணும்னு சொல்லி எல்லாரும் போட்டி போட்டுட்டு இருக்காங்க ஐயா. இப்போது கட்சிக்கு நீங்கள் முக்கியம் இல்லை, நீங்கள் தான் கட்சிக்கே முக்கியம்னு எல்லாரும் பேசுகிறாங்க. சொல்லுங்க ஐயா, உங்கள் மருமகளை நீங்கள் இப்போது எந்த காலேஜில் கொண்டு போய் அட்மிஷன் போட போகிறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, இல்லை நாங்கள் இன்னும் முடிவு பண்ணலப்பா அப்படின்னு ராஜாங்கம் அழுப்பாரு. உடனே மேடம் நீங்கள் சொல்லுங்கள், இந்த வெற்றிக்கு காரணம் யார் அப்படின்னு சொல்ல, இந்த வெற்றிக்கு காரணம் என்னுடைய பெரிய மாமாவும் சின்ன மாமாவும் என் குடும்பம் தான். அவங்க தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்காங்க, அதனால தான் என்னால் இந்த அளவுக்கு சாதிக்க முடிஞ்சது அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க. உடனே சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. இங்கே தமிழும் சேதும் பயந்துட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனது ராஜாங்க உடனே, தமிழ் நில்லு நீ இங்கே அப்படின்னு சொல்ல, என்ன பண்ணியிருக்க நீனு அப்படின்னு சொல்லவும் ஈஸ்வர் உடனே, பார்த்தீங்களா மாமா, அன்னைக்கு நாம் அம்புட்டு தூரம் சொன்னோம், சொல்லியுமே இவ போயிட்டு பரீட்சையை நல்லபடியாக எழுதி டாக்டர் ஆக போகலாம், அப்போது உங்கள் வார்த்தைக்கு மரியாதையே இல்லை, அப்படித்தானே மாமா அப்படின்னு சொல்ல, போதும் நிப்பாட்டி ஈஸ்வரி, இன்னைக்கு தமிழ்ச்செல்வி வேலை எனக்கு பேர் புகழ் தான் கிடச்சிட்ருக்கு. அவள் என்றைக்குமே என்னுடைய மரியாதைக்கோ பேர் புகழுக்கோ களங்கத்தை விளைவிக்கவே இல்லை. அப்படி பார்க்கும்போது தலைவர் கால் பண்ணார் மோகனா, கால் பண்ணி என்ன அவ்வளோ பெருமை பேசினாரு. கண்டிப்பாக அடுத்த முதலமைச்சர் நீ தான் ராஜாங்கம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. உன்னை எதிர்கட்சிங்கெல்லாம் உன்னை அவங்க கட்சியை சேர்த்துக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ராஜாங்கம் நீ மட்டும் நம்ம கட்சியை விட்டு போயிடாத ராஜாங்கம், கண்டிப்பாக உனக்கு அடுத்த வருஷம் எலெக்ஷனில் சிஎம் போஸ்டிங்கை நானே வாங்கி தரேன், நான் விட்டு கொடுத்தேன் ராஜாங்கம், நீ சிஎம் ஆறு, கண்டிப்பாக நீ சிஎம் வந்தனா நாட்டுக்கே பெருமை தான். ஆனால் தப்பி தவறி கூட நம்ம கட்சி விட்டு போயிடாத ராஜாங்கம், நீ போயிட்டானா நம்ம கட்சியே ஒன்றும் இல்லாமல் போயிடும். நீ இப்போது எந்த கட்சியில் நிற்கிறியோ அந்த கட்சி தான் வெற்றி பெற போகுது அப்படின்னு இப்பயே கருத்து கணிப்புலாம் போயிட்டு இருக்கு ராஜாங்கம், நீ தான் கட்சியே அப்படின்னு தலைவர் என்னை பற்றி அவ்வளோ பெருமையாக பேசுகிறார் மோகனா. எனக்கு அது கேட்கும்போது அவ்வளோ பெருமையாக இருக்குது. நான் உண்மையிலேயே சாதிச்சுட்டு தான். ஆனால் இந்த சாதனைக்கெல்லாம் ஒரே பங்கு தமிழ்ச்செல்வி தான். உண்மையாலுமே தமிழ்ச்செல்வி சேதுக்கு மனைவியாக கிடச்சதுக்கு பெருமைப்படுறதை தாண்டி இந்த குடும்பத்துக்கு அவள் சின்ன மருமகளாக கிடச்சது நம்ம குடும்பத்துக்கு பெரிய புண்ணியம்தான். தமிழ்ச்செல்வி படிக்கிறதுனால தான் இந்த குடும்பத்துக்கு பெருமை அப்படின்னா கண்டிப்பாக இந்த குடும்பத்துக்கான பெருமையை தரக்கூடிய செயலை நாம் எல்லாரும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறது தானே நல்லது அப்படின்னு சொல்ல அப்பத்தாவும் ராஜாங்கம் இப்பயாச்சும் நீ புரிஞ்சுக்கிட்டியப்பா, தமிழ்ச்செல்வி படிக்கிறதுனால நம்ம குடும்பத்துக்கு மட்டும் இல்லைப்பா, அவள் படித்து ஒரு டாக்டர் ஆகி எல்லாருக்கும் பொதுநலமாக சேவை பண்ணால் கண்டிப்பாக அது நம்மளுடைய 7 7 தலைமுறைக்கும் பெரிய புண்ணியம் ஐயா. அப்படியாப்பட்ட புண்ணியத்தை நம்ம குடும்பத்தை சேர்த்துக்கிறதுக்கு தான் இந்த தமிழ்ச்செல்வி இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்கா. நீ மட்டும் மனசு வச்சனா அவள் டாக்டர் ஆகிடுவாப்பா. டாக்டர் ஆகி இதே ஊரில் ராஜாங்கம் இலவச மருத்துவமனைன்னு ஒரு மருத்துவமனை கட்டி அதில் இலவசமாக தமிழ்ச்செல்வி எல்லாருக்கும் மருத்துவம் பண்ணுவா. அப்படி மட்டும் எல்லாருக்கும் மருத்துவத்தை பண்ணானா கண்டிப்பாக அவங்களோட புண்ணியம் நம்ம குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே நடக்கணும் ராஜாங்கம். பாத்தியா, இந்த தமிழ்ச்செல்வியை வீட்டுக்குள்ளே மருமலாக கொண்டு வந்ததுக்கப்புறம் உனக்கு எவ்வளோ பெரிய பேரு புகழ் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்ல, உண்மைதான் ஆத்தா, உண்மையிலேயே தமிழ்ச்செல்வி நம்ம குடும்பத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷன் தான். நாம தான் இனிமேல் தமிழ்ச்செல்வியை கண்ணு கருத்துமாக பார்த்துக்கணும் அப்படின்னு ராஜாங்கம் சொல்லவும் அதை கேட்டு தமிழ்ச்செல்வி சேது ரெண்டு பேரும் பயங்கர குஷியாக இருக்காங்க. ஒரு பக்கம் ஈஸ்வரி சித்ரா ரெண்டு பேருக்கும் வயிறெல்லாம் எரியுது. என்ன இது, இது ஒரு பிரச்சனையாக்கி இந்த தமிழ்ச்செல்வியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பலான்னு பார்த்தா இவரே இப்படி அந்த பெல்ட் அடிச்சிட்டாரே, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லையே, என்ன பண்ணுறது இப்போ அப்படின்னு ஈஸ்வரி யோசிக்கிறாங்க.